வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்கா? எதுவுமே பாசிட்டிவாக நடக்கலையா? ஒரு விஷயம் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான், ஆனால் பணம் வருதுன்னா செய்யலாம் தானே. அட்லீஸ்ட்டு ஒரு வாரம் முயற்சி பண்ணி பாருங்கள். அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு வாரம் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்து பாருங்கள். அதாவது நிறை இருந்ததுன்னா மனசார பாராட்டுங்க, சந்தோஷப்படுத்துங்க. அவங்களும் அப்படியே மனசு குளிர்ந்து போயிருப்பாங்க. அதே மாதிரி குறை ஏதாவது இருந்ததுன்னா அதை மெல்ல சொல்லி கொஞ்சம் விளங்க வச்சு பாருங்கள். அதாவது நிறை குறை இல்லாத மனுஷங்களே இல்லை. கணவன் மனைவி இருவருமே என்னன்னா நிறை குறையோடவே அவங்கள ஏற்றுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாரம் இருந்து பாருங்கள். அதாவது வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. திட்டுறது, கத்துறது, ஓன்னு அழுறது இதெல்லாம் இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு வாரம் இருந்து பாருங்கள். என்ன எப்படி வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு பாருங்கள். வராத பணம் கூட வர்ற விந்தையை பாருங்கள். என்ன இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ஆல் the best, வாழ்த்துக்கள்.